அமாஷா, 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 அமாஷா,
George,
அமாஷா,
George,
அமாஷா,
George,
அமாஷா, அமாஷா,
George,
அமாஷா, அமாஷா,
George.
உன்னை விட்டு நான் இனி எங்கேயும் போக மாட்டேன் அமாஷா.
ஒவ்வொரு முறையும் இதையே தான் ஜார்ஜ் சொல்றீங்க.
ஓ, மகாராணியாருக்கு கோபம் போல. மகாராணியாருக்கு யார் மேல இந்த அளவு கோபம்?
மகாராணியாருக்கு மகாராஜா மேலதான் கோபம்.
ஓ, அது சரி, இந்த கோபமும் நியாயமானதுதான். எங்கட குட்டி ஜார்ஜ் என்ன செய்றார்?
குட்டி ஜார்ஜும் மகாராஜாவை போல குறும்புத்தனம் தான் செய்யறான்.
மகாராஜாவை போலத்தானே இளவரசரும் இருக்க வேண்டும். மாஷா, நான் போக வேணுமா மாஷா?
எங்க போக வேணும்?
தெற்கு நகரிற்கு.
தெற்கு நகருக்கா?
ஓமா மாஷா, தெற்கு நகர்ல எனக்கு ஒரு பெரிய வேலை இருக்கு. அந்த வேலையை நான் சரியா செஞ்சுட்டேன்டா உங்களுக்கு மட்டுமில்ல, எங்களோட மக்களுக்கும் விடுதலை கிடைச்சிரும். நான் போக வேணுமா மாஷா?
வேண்டாம் வேண்டாம் ஜார்ஜ்.
மாஷா, நான் வர தாமதமாகலாம், சில வேளை வராமல் கூட போகலாம். நான் வரையிலே என்றால் சரியான பாதையை தேர்ந்தெடு மாஷா, சரியான பாதையை தேர்ந்தெடு. நான் போயிட்டு வரேன் அமாஷா.
எங்கட வயல் காட்டுல இதுவரை மழை பெய்யல.
திரண்ட கருமேகத்தை கலைச்சு விட இஞ்ச காத்தெதுவும் வீசேல. நிலைச்சு நிக்கிற உந்த இந்த நெடுமலைய தகர்த்து விட பூகம்பம் எதுவும் பெருசா நிகழேல. ஆரம்பத்தை போல அங்கங்க சிறு தூறல் பெஞ்சது தான். ஆனா வறண்ட நிலம் குளிரேல. காட்டெருமை கடப்புக்க மேயுது. காவலுக்கு விட்ட நாய் எங்களையே கடிக்குது. ஆனை ஆனை திமிர் கொண்டு அலையுது. உங்களோட சேனைக்கா வந்ததும் எங்களையே மிதிக்குது. ஆனாலும் உந்த வயல்காரர்கள் உந்த வயல்காரர்கள் நித்திரையா இருக்கிறதே தொடருது. வயலுக்கு நீர் பாய்ச்ச வந்த கரங்கள் எல்லாம் விழலுக்கு நீர் பாய்ச்ச திரும்ப தரும் செயலாகுமா? அப்பனே ஆண்டவா, இதையெல்லாம் பார்த்து கொண்டு தானே இருக்கிற, பார்த்து கொண்டு தானே இருக்கிற, பார்த்து கொண்டு தானே இருக்கிற.
வைகாசி மாதம் காலை நேரம் தூக்கத்தை தொலைத்து விட்டு, வைகாசி மாதம் காலை நேரம் தூக்கத்தை தொலைத்து விட்டு விழித்திருந்தாள் பெண்ணொருத்தி, விழித்திருந்தாள் பெண்ணொருத்தி விடியலை தேடியே, விடியலை தேடியே. வைகாசி மாதம் காலை நேரம் தூக்கத்தை தொலைத்து விட்டு இரவு நகர்ந்தது, இரவு நகர்ந்ததுவே, ஓலம் எல்லாம் சுமந்து, ஓலம் எல்லாம் சுமந்து இரவு நகர்ந்ததுவே, இரவு நகர்ந்ததுவே, இரவு நகர்ந்தது. ஓலம் எல்லாம் சுமந்து, ஓலம் எல்லாம் சுமந்து இரவு நகர்ந்ததுவே, இரவு நகர்ந்ததுவே.
கோலம் எல்லாம் சுமந்து, கோலம் எல்லாம் சுமந்து, இரவு நகர்ந்ததுவே, இரவு நகர்ந்ததுவே, இரவு நகர்ந்ததுவே.
அமாஷா, அமாஷா, எழுந்துடு, எழுந்துடு.
அமாஷா, எழுந்துடு,
கடமைகள் உன்னை அழைக்கிறது,
எழுந்துடு.
இழப்பதற்கு எதுவும் இல்லை நமது கையிலே, வெல்வதற்கு உலகம் உண்டு துணியும் பொழுதிலே. இழப்பதற்கு எதுவும் இல்லை நமது கையிலே, வெல்வதற்கு உலகம் உண்டு துணியும் பொழுதிலே. கலங்கி நின்று நடந்ததென்ன ஒன்றுமில்லையே, இடைவிடாத முயற்சி என்றும் பொய்த்ததில்லையே. தொலைந்தது கிடைத்திடாமல் நினைத்தது நடந்திடாமல் இலக்குகள் முடிவதில்லை தோற்பதில்லை வெற்றியே. இழப்பதற்கு எதுவும் இல்லை நமது கையிலே, வெல்வதற்கு உலகம் உண்டு துணியும் பொழுதிலே. கலங்கி நின்று நடந்ததென்ன ஒன்றுமில்லையே, இடைவிடாத முயற்சி என்றும் பொய்த்ததில்லையே. தொலைந்தது கிடைத்திடாமல் நினைத்தது நடந்திடாமல் இலக்குகள் முடிவதில்லை தோற்பதில்லை வெற்றியே. இழப்பதற்கு எதுவும் இல்லை நமது கையிலே, வெல்வதற்கு உலகம் உண்டு துணியும் பொழுதிலே. போரின் கொடுமைகள் பூமியில் போக்குவோம், போரின் கொடுமைகள் பூமியில் போக்குவோம், போரின் கொடுமைகள் பூமியில் போக்குவோம்.
அமாஷா, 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 என்ன விழிக்கிற நீ? இரும்பு சட்டக்காரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். கிழக்கு நகருக்கு போற கூட்ஸ் வண்டி வந்து ஸ்டேஷன்ல நிக்கிதா. கெதியில போனா பிடிச்சிடலாம். நான் போறேன், நீ வா. நான் போறேன், நீ வா. அமாஷா, நான் போறேன்.
விளைச்சலுக்கு தயாரான விளை நிலத்திலே எல்லாம் காட்டு பண்டியல் கூட்டமா கும்மாளம் அடிக்குதாம். திமிர் கொண்ட மதம் பிடிச்ச யானைகள் எல்லாம் எங்கட பெரிய பெரிய மரங்களை பிடுங்கி எறியுது. ஆனாலும் இந்த வயல்காரர்கள் நித்திரையா இருக்கிறதே தொடருது. அப்பனே ஆண்டவா, இதையெல்லாம் பார்த்து கொண்டு தானே இருக்கிற. சில யானைகள் மிதிச்சதால உடல்கள் அங்கங்க சிதறி புழு பிடிச்சு போய் கிடக்குது. துர்நாற்றம். அப்பனே ஆண்டவா, அப்பனே ஆண்டவா.
உமாஷா,
யாரது?
நான் தான்
நான் என்றால் யாரது? ஜோர்ஜ்,
அமாஷா. அமாஷா,
ஜோர்ஜ்,
அமாஷா,
ஜோர்ஜ், எங்க போன் நீங்கள் இவ்வளவு நாளும்? நீங்கள் இல்லாம நான் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
நான் வந்துட்டேன் அமாஷா, நான் வந்துட்டேன். நீ கவலைப்படாத. அமாஷா, என்னை யாரோ பின்தொடர்ந்து வராங்க போல இருக்குது.
பின்தொடர்கிறார்.
ஓம் அமாஷா.
அது அது அவங்களா தான் இருக்கும்.
ஆட்டு மந்தைக்குள்ள குள்ள நரி ஒன்று ஊடுருவி இருக்குதாம். இப்ப எங்கட ஆடுகளை காப்பாத்துறதோ இல்ல குள்ள நரிய விரட்டுறதோ? அப்பனே ஆண்டவா, அப்பனே ஆண்டவா, இதையெல்லாம் பார்த்து கொண்டு தானே இருக்கிற, பார்த்து கொண்டு தானே இருக்கிற.
அமாஷா, அவங்க போயிட்டாங்க போல. நீ எழும்பு. எங்களால கன நேரம் இங்க நிக்க இயலாது. நாங்க கெதியண்டு இங்க இருந்து போகணும் அமாஷா.
ஜோர்ஜ், நான் ஒரு கனவு கண்டேன் ஜோர்ஜ். அது அது ஒரு கெட்ட கனவு. அந்த கனவு அது நடக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை ஜோர்ஜ். ஆனா ஆனா அது நடந்துட்டது.
அமாஷா,
எல்லாம் முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது. இரும்பு சட்டக்காரங்கள் இரும்பு சட்டக்காரங்கள் ஊடுருவிட்டாங்க.
எல்லாம் எனக்கு தெரியும் அமாஷா. நீ போய் வெளிக்கிடு.
ஜோர்ஜ், யாரோ ஒரு யாரோ ஒரு முகமூடிக்காரன் யாரோ ஒரு முகமூடிக்காரன் எங்கள் எல்லாரையும் காட்டி கொடுத்து விட்டான்.
எங்களால ஐயோ அமாஷா, நீ போய் வெளிக்கிடு. எங்களால கன நேரம் இங்க நிக்க இயலாது அமாஷா. அது என்னது?
அது அது அநேகமா ஒரு சிலையா தான் இருக்கும் ஜோர்ஜ்.
சிலையா? யார்ட சிலை?
அது அந்த முகமூடிக்காரன் சிலையா இருக்கும்.
சரி மாஷா, நீ போய் வெளிக்கிடு, அதை பிறகு பாப்போம்.
ஜோர்ஜ், ஏன் ஏன் பதற்றமா இருக்கிறீங்க?
விடியறதுக்கு முன்ன கிளர்ச்சியாளர்களை எல்லாம் கைது செஞ்சு தூக்குல போட சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறாங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்துல இரும்பு சட்டக்காரர்கள் வந்துருவாங்களா மாஷா? நீ போய் வெளிக்கிடு, எங்களால கன நேரம் இங்க நிக்க இயலாது.
ஜோர்ஜ், இன்றைக்கு இல்லாட்டி நாளைக்கு எங்களை தூக்கில போடத்தானே போறாங்க. வாழ்வோ சாவோ எங்களை தாய் மண்ணிலே போட்டும்.
மாஷா, பொழுது புலர போகுதா மாஷா, நிலவும் மறைஞ்சு கொண்டு இருக்குது. நீ போய் வெளிக்கிடு.
அந்த நிலவை பாருங்கள் ஜோர்ஜ். இது போல ஒரு முழு நிலா காலத்துல தானே நாங்களும் நாங்களும் விடுதலை வேண்டி ஒன்று சேர்ந்த நாங்கள். அது உங்களுக்கு நினைவு இருக்கிறதா?
ஓமு மாஷா, அது நினைவிருக்கிறது. அந்த நிலவுதான் எங்களோட உறவிற்கும் சாட்சியாக இருந்தது மாஷா. அதை நான் எப்படி மறப்பேன்?
பால் திர நிலவு,
பாழ்திர நிலவு
விண்மீன்கள் உறவு,
விண்மீன்கள் உறவு, பாழ்திர நிலவு விண்மீன்கள் உறவு, பாழ்திர நிலவு விண்மீன்கள் உறவு, மஞ்சத்தில் மன்னவன் மன்னவன், மஞ்சத்தில் மன்னவன் மன்னவன், மடியினில் உறங்கு மடியினில் உறங்கு, மடியினில் உறங்கு, மடியினில் உறங்கு.
மக்கள் உயிர்கள் மெல்ல இங்கு சிதைகிறது.
மக்கள் உயிர்கள் மெல்ல இங்கு சிதைகிறது.
எங்கள் தேசம் பற்றி இங்கு எரிகிறது.
எங்கள் தேசம் பற்றி இங்கு எரிகிறது.
துன்பத்தில் கொடிகள்,
குடிகள்
துன்பத்தில் கொடிகள்,
குடிகள்,
ரத்தத்தில் வெண்ணிலவு,
இரத்தத்தில் வெண்ணிலவு,
ரத்தத்தில் வெண்ணிலவு,
இரத்தத்தில் வெண்ணிலவு, ரத்தத்தில் வெண்ணிலவு, ரத்தத்தில் வெண்ணிலவு.
மாஷா, ஆபத்து ஆபத்து எங்களை நெருங்கி கொண்டு இருக்குதா மாஷா. நீ வெளிக்கிடு, நாங்க அங்க போகணும். அங்க எங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காத மாஷா, எந்த தொந்தரவும் இருக்காது.
தொந்தரவுகள் இல்லாத இடம், தொந்தரவுகள் இல்லாத இடம் எங்கதான் இருக்க போகுது ஜோர்ஜ்?
அது தெற்கு நகரில்.
தெற்கு நகரிலா?
ஓமா மாஷா, தெற்கு நகரில் தான்.
ஜோர்ஜ், தெற்கு நகர்ல இருந்துதானே தெற்கு நகர்ல இருந்துதானே நாங்கள் உடமையெல்லாம் இழந்து விரட்டப்பட்டோமே.
அமாஷா, அது பழைய கதை. ஆனா எங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. தெற்கு நகர மேயர் எங்களுக்கு பண்ணையோட இருக்கிற வீட்டை ஒன்றை பரிசளிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்ல, நாளை முதல் மாநகர சபையில பெரிய உத்தியோகத்தையும் தந்திருக்கிறார். அங்க எங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காத மாஷா. நாங்க போய் அங்க சந்தோஷமா இருக்கலாம்.
ஜோர்ஜ், என்ன உளறுகிறாய்? என்ன உளறிக் கொண்டிருக்கிறாய்?
அமாஷா, பொழுது புலர போகுதா மாஷா, நீ போய் வெளிக்கிடு. அமாஷா, அமாஷா,
துரோகி! ஜோர்ஜ், எப்படி எப்படி ஒத்துக்கொண்டாய்? எப்படி ஒத்துக்கொண்டாய்? எப்படி ஒத்துக்கொண்டாய்?
மாஷா, என்னை புரிந்து கொள்ள மாஷா. அங்க போனதுக்கு பிறகு நான் உனக்கு எல்லாத்தையும் விவரமா சொல்றேன்.
இன்னும் இன்னும் எனக்கு சொல்றது என்ன இருக்கு?
மாஷா, என்னை புரிந்து கொள்ள மாஷா, போய் வெளிக்கிடு.
புரிந்து கொள், புரிந்து கொள். எதை புரிந்து கொள்? பண்ணை வீட்டையும் மாநகர சபை உத்தியோகத்தையும் புரிந்து கொள்ளவா?
மாஷா, அப்படி சொல்லாத மாஷா.
உன்னையும் உன்னையும் நம்பினார்களே அவர்கள்.
அவர்கள் என்னை கருத்தில் கொண்டார்களா? இல்லை, இல்லை அமாஷா. நாங்கோ உயிரை கொடுத்து போராடினா அவங்க எங்களை ஒரு மயிராக கூட மதிக்கல. அப்படின்னா காலம் முழுக்க காலம் முழுக்க அவங்க காலடியில அடிமைப்பட்டு இருக்கிறதா எங்களுக்கு எழுதப்பட்ட விதியா? எனக்கான அங்கீகாரம் என்ன சொல்ல மாஷா? எனக்கான அங்கீகாரம் தான் என்ன?
ஜோர்ஜ், விடுதலை வேண்டி வந்தவங்களுக்கு விடுதலை தான் இலக்கு. ஆனா நீ நீ அதை விட்டுட்டு அற வழியையும் அகிம்சை வழியையும் காட்டி கொடுத்து விட்டாய்.
மாஷா, மானிட விடுதலைக்காக நாங்க உயிரை கொடுக்க துணிஞ்சோம். ஆனா அதுல யாரோ ஒருத்தன் தானே குளிர்காயிரான். அப்படின்னா எனக்கான கூலிதான் என்ன?
ஜார்ஜ், எங்கள்கிட்ட எத்தனையோ குறைகள் இருக்கு. அதெல்லாம் அதெல்லாம் தேடி திருத்துறதை விட்டுட்டு இந்த வகுப்பு வாதத்தை கையில எடுத்திருக்கவே கூடாது.
அமாஷா, அந்த நிலவை பார், அந்த நிலவை பார் அமாஷா. அதை சாட்சியாக வைத்துக் கொண்டு சொல், நாம் மணந்து நம் பிள்ளைகளோட சந்தோஷமா வாழ நீ விரும்பலையா மாஷா?
எங்கட ஆசைக்காக எங்கட ஆசைக்காக இந்த அப்பாவி மக்களை சிதைக்கிறதுக்காக துணை போனா என்ன நியாயப்படுத்த வாராயா?
அப்பாவி மக்களா, இன்றைக்கு இல்லாட்டியும் மண்டைக்கு அவங்க சாகத்தானே போறாங்க. அது இப்ப நடந்தா என்ன, அப்ப நடந்தா என்ன, அனாதை கூட்டங்கள் தானே அவர்கள்.
அனாதை கூட்டம், அனாதை கூட்டம், அனாதை கூட்டம். அவங்க எப்படி அனாதை ஆனாங்களு உனக்கு தெரியாதா? தெற்கு நகர்ல இருந்து எங்கள் எல்லாரையும் விரட்டின போது ஒரு ஒரு பிள்ளை சாட்சி பெட்ட இந்த வயிற்ற கிழிச்சு அந்த பிள்ளை எடுத்து நெருப்புல போட்டாங்களே, அது உனக்கு நினைவில்லையா? உனக்கு அதெல்லாம் நினைவில்லையா?
மாஷா, அந்த மாதிரி ஒரு நிலைமை உனக்கு வரக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளவும் செய்றேன்.
உனக்கு வெக்கமா இல்லையா அதை சொல்றதுக்கு?
ஒன்றை புரிந்து கொள், அது பெரிய கூட்டம். அந்த பெருங்கூட்டத்தை எதிர்த்து கொண்டு சிறு குடியான எங்களால எப்படி அமாஷா தனிச்சு வெற்றி பெற இயலும்?
நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போராடி இருந்தா எங்கட எங்கட அடிப்படை உரிமைகள் கிடைச்சிருக்கும்.
ஒருபோதும் முடியாது, ஒரு காலம் முடியாது.
அந்த தெற்கு நகர மக்களிடம் குள்ளநரி தந்திரமும் பிரித்தாள்ற சூழ்ச்சி உன்னில உன்னில ஊடுருவி விட்டது.
இல்லை அமாஷா, இல்லை. கடைசியாக ஒரு தடவை கேட்கிறேன், நீ என்னோட வந்து சொர்க்கத்துல வாழ போறியா, இல்ல இங்கேயே இருந்து சாக போறியா?
இல்லை இல்லை, உன்னோட நான் வந்து வாழ்றதுக்கு மனசளவு சாப்பிட்டு வாழலாம். நீ எல்லாரும் மனுஷன்.
அமாஷா, அமாஷா சொல்றத கேள். நான் விட நன்மைக்காக தான் சொல்றேன் அமாஷா.
ஜார்ஜ், இல்லை, போ,
அமாஷா சொல்றத கேள் அமாஷா.
இங்க இருந்து போ. இப்ப நீ போடி, உன்னை நானே கொல்லுவேன். போ, உன்னை போன்னு சொன்னேன், போ.
அமாஷா கொஞ்சம் பாருங்க.
ஜார்ஜ், இதுதான் இதுதான் நீ விரும்பின சலுகையா?
இல்லை அமாஷா, இல்லை. நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் செஞ்சேன். எல்லாம் எதுக்காக? நீ, நான், உங்களோட பிள்ளைகள் எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும் தான் நான் இவ்வளவும் செஞ்சேன். இவங்க கையில மாட்டுப்பட்டு நாங்க சின்ன பின்னமாகிறதுக்கு அவங்க தார சலுகைகளை வாங்கி கொண்டாவது நாங்க சந்தோஷமா இருக்கலாம். அமாஷா, என்ன சுட்டாலும் பரவாயில்ல, என்னோட வா அமாஷா, என்னோட வா அமாஷா, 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 நான் எல்லாம் உண்ட நன்மைக்காகத்தானே செஞ்சேன் அமாஷா. எல்லாம் நான் நடக்கும் என்று நினைக்கவே இல்லை. அமாஷா, அமாஷா, நான் தெரிஞ்சுதானே செஞ்சேன். எங்களோட நன்மைக்காகத்தானே செஞ்சேன். நாங்க தான் சுதந்திரம் இல்லாம வாழ்றோம்டா. எங்களோட பிள்ளைகளாச்சும் எங்களோட பிள்ளைகளாச்சும் சுதந்திரமா வாழணும் தானே நான் இவ்வளவு செஞ்சேனா. இப்படி நடக்கும் என்று நான் நினைக்கவே. அமாஷா, இந்த மாலை இதுதான் இதுதான் மாஷா, நான் செஞ்சதுக்கு செஞ்சதுக்கு எனக்கு இதுதான் சரி, இதுதான் சரி.
இந்த முகமூடி, இந்த முகமூடி, இது எனக்கு பொருத்தமானது. எனக்கு வேண்டும். அம்மாஷா, அம்மாஷா.
காணாமல் போன சொந்தம் கிடைக்குமா என்று எண்ணி, காணாமல் போன சொந்தம் கிடைக்குமா என்று எண்ணி, கண்ணீரும் காஞ்சு போச்சு எம் மக்கள் கண்களில்தான். கண்ணீரும் காஞ்சு போச்சு எம் மக்கள் கண்களில்தான். துரோகத்தில் வீழ்ந்ததா, துரோகத்தில் வீழ்ந்ததால் தாகமும் தீரவில்லை. துரோகத்தில் வீழ்ந்ததால் தாகமும் தீரவில்லை. ஈரமும் காயவில்லை, ஈரமும் காயவில்லை, ஈரமும் காயவில்லை. ஒரு நாள் மீள்வோம், பரந்தை மீட்போம், புதைத்த இடத்தில் மரமாய் எழுவோம். ஒரு நாள் மீள்வோம், நிலத்தை மீட்போம், புதைத்த இடத்தில் மரமாய் எழுவோம், மரமாய் எழுவோம், மரமாய் எழுவோம்.